வணக்கம். நான் உங்கள் காசு, முனைவர் கா சுந்தரமூர்த்தி. நான் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பல அரசு பாலிடெக்னிக் கல்லூரிகளில் முதல்வராக இருந்தேன். முதல்வராக இருந்து நிர்வாகம் செய்வது என்பது அது ஒரு போருக்கு சமமாக இருக்கும். நிறைய நெருக்கடிகள் வரும், பிரச்சனைகள் வரும், அதையெல்லாம் வந்து சமாளிக்கணும். இதில் எனக்கு குறிப்பாக உங்களுக்கு இன்றைக்கி சொல்லக்கூடிய ஒரு இந்த வீடியோவில் மாணவர்களுடைய மாணவர்கள் பற்றியது. மாணவர்கள் ஒரு ஒவ்வொரு செமஸ்டருக்கும் ஒரு நூறு நாள் காலேஜ் நடக்கும். அதில் இந்த நூறு நாளில் எண்பது நாள் மாணவர்கள் வந்து வந்திருக்கணும். எயிட்டி பர்சன்ட் அட்டண்டன்ஸ் இருக்கணும். சில மாணவர்கள் வந்து அடிக்கடி கிளாஸை கட் பண்ணிடுவாங்க, வரமாட்டாங்க. அப்போ எக்ஸாமுக்கு முன்னாடி அவனுக்கு போதுமான அட்டண்டன்ஸ் இருக்காது. அதனால் அவங்கள தேர்வு எழுத அனுமதிக்க மாட்டோம். அந்த பையன் என்ன செய்வான், அந்த மாணவன் உடனே அவங்க அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு ஒரு அரசியல் தலைவர்களை இல்லைன்னா முக்கியமானவர்களை ஒருத்தர் கூட்டிகிட்டு வந்து அந்த துறைத் தலைவரை பார்ப்பான். அந்த துறைத் தலைவர் என்ன பண்ணுவார், இல்லை இல்லை இந்த சரியாக வர்றதில்லை, எக்ஸாம் எழுத முடியாது அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க, கேட்க மாட்டாங்க. உடனே நீங்கள் வேணால் பிரின்ஸிபலை போய் பாருங்கன்னுவாங்க. அப்போ என்கிட்ட வருவாங்க. வந்த உடனே அந்த முக்கிய பிரமுகரையும் இல்லாட்டி அரசியல் தலைவரையும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு அந்த பேரண்ட்ஸையும் வச்சுக்கிட்டு அந்த மாணவன்கிட்ட கேட்பேன், தம்பி நீ ஏதாவது பார்ட் டைம் வேலை செய்கிறியா, செஞ்சுட்டு காலேஜுக்கு வரியா? இல்லை சார். அப்படி ஓகே. ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போச்சா? ஆ இல்லை சார். அப்புறம் உடம்பும் நல்லாயிருக்கு, இப்போ வேலைக்கு எதுவும் போகல, உங்கள் அப்பா அம்மாவுக்கு நீ சம்பாரித்து கொடுத்துட்டு காலேஜுக்கு வரல, அப்படி இருக்கும்போது நீ ஏன் காலேஜுக்கு வரல, காரணம் சொல்லு. இப்போ நீங்கள் உங்கள் அப்பா அம்மா இருக்கிறாங்க, உங்கள் ஒரு தலைவர் இருக்கிறாரு, அவர்கிட்ட பதில் சொல்லு அப்படின்னு. அவன் ஒன்றுமே சொல்ல மாட்டான், பதிலே அவனால் சொல்ல முடியாது. அப்போது இவங்க என்ன பண்ணுவானுங்க, அவன் என்ன தப்பு பண்ணால் என்ன செஞ்சான் எதையுமே கேட்க மாட்டாங்க. இவங்களுடைய கோரிக்கை எல்லாமே எப்படியாவது பையனை எக்ஸாம் எழுத விடணும் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இவனை இப்போல்லாம் பரீட்சைக்கு எழுத விட முடியாதுமா, ஏன்னா இவனுக்கு நான் ஏதாவது ஒரு சலுகை நீங்கள் சொல்கிற மாதிரி நான் இதை உங்களுக்கு கொடுத்தேனாக்கா இவனுக்கு பின்னாடி பத்து பேர் இருக்கிறான், அந்த பத்து பேருக்கும் நாங்கள் செய்ய வேண்டியிருக்கும். ஸோ இந்த செமஸ்டரில் பத்து பேருக்கு அட்டண்டன்ஸ்னால் சரி, இதை நாங்கள் கண்டுக்காமல் விட்டுட்டோன்னு வச்சுங்களேன், அடுத்த செமஸ்டரில் ஐம்பது பேர் இருப்பான். அப்போது கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் படிக்கக்கூடிய இந்த கல்லூரியில் ஒழுக்கம் போயிடும், கட்டுப்பாடு போயிடும், எங்கள் காலேஜை நடத்த முடியாமல் போய்டும், ரொம்ப சிரமமாயிடும். அதனால் கண்டிப்பாக பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அமுச்சிடுவேன். இவங்க என்ன பண்ணுவாங்க, போவாங்க மினிஸ்டர்கிட்ட சொல்லுவாங்க, எனக்கு மேலே உள்ள அதிகாரிகிட்ட சொல்லுவாங்க. அவங்க எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, மினிஸ்டருடைய பிஏ ஃபோன் பண்ணுவார், என்னுடைய மேல் அதிகாரி ஃபோன் பண்ணுவாங்க. நான் சொல்லுவேன், ஆர்டர் போட்டது நீங்கள் தான், எண்பது பர்சன்ட் அட்டண்டன்ஸ் இருக்குன்னு சொல்லி, நீங்கள் ஆர்டரை வந்து தளர்த்தி இல்லை அறுபத்தஞ்சி பர்சன்ட் இருந்தால் பரவாயில்ல எக்ஸாம் எழுத விடுங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் போடுங்க, நான் போடுறேன், நான் வந்து அனுமதிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அதனால் என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லோரும் எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் இல்லை இல்லை அவர்கிட்ட ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு. உங்களுக்கு ரொம்ப நிர்பந்தம் இருந்தால் என்னால் செய்ய பண்ண முடியலன்னா நீங்கள் நீங்கள் வேறு இடத்த கூட நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்கன்னு கூட சொல்லிவிடுவேன். ஸோ இது வந்து நிர்வாகத்தில் நான் இப்போ ஃபேஸ் பண்ண சில ப்ராப்ளங்கள்.
என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் என் மகன் சரவணன், அவன் எஸ்எஸ்என் இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கும்போது ஃபோர்த் இயரில் அட்டண்டன்ஸ் shortage மாதிரி வந்திருக்கும் பொழுது, அதனால் அவன் வந்து என்னை கூப்பிட்டான். அப்பா, எங்கள் துறைத்தலைவர் கூப்பிட்றாங்கப்பா, உன்னை வர சொன்னாங்கன்னா. சரின்னு போனேன். போன உடனே அங்கே துறைத்தலைவர் உட்காந்துருக்காங்க, அங்கே உள்ள ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, என்னுடைய மன மகனுடைய நண்பர்கள் ஒரு ஏழு எட்டு பேர் இருக்காங்க. போயிட்டு நின்று முன்னாடி நின்று உட்கார சொன்னாங்க. இல்லை நான் நிற்கிறேன்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தேன். இந்த மாதிரி சரவணன் வந்து ஒழுங்காக கிளாஸுக்கு வர்றதில்லை, அடிக்கடி கட்டடிச்சிடறாரு, இப்போ இந்த மாதிரி தொடர்ந்து கட்டடிச்சுருந்தாருனாக்கா அவர் எக்ஸாம் எழுத முடியாது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. சொன்ன உடனே நான் சொன்னேன், சரிம்மா அப்படின்னா, சரிங்க மேடம், நான் டிசியை வாங்கி அவனுக்கு டிசி கொடுத்துருங்க அப்படின்னு. டிசியை கொடுத்துருங்கன்னு சொன்ன உடனே அந்த அம்மா எழுந்திரிச்சு நின்று பதறுது. என்ன சார், ஒரு பேரண்ட்ஸுன்னு வந்தாங்கனாக்கா புள்ள அட்டண்டன்ஸு shortage இருக்குன்னா ஏதோ கெஞ்சி கேட்பாங்க, நான் இனிமேல் ஒழுங்காக அனுப்புகிறேன்னு சொல்லுவாங்க, நீங்கள் என்ன இப்படி டிசி கேட்குறீங்கன்னு. அம்மா, நான் காலேஜில் பிரின்ஸிபலாக இருக்கேன், நானும் வந்து இந்த மாதிரி மற்ற மாணவன் இப்போ அட்டண்டன்ஸ் shortage இருந்தால் அவனிடத்தில் நான் எப்படி கடுமையாக பேசுகிறேன்றதை பே பேசுவேன், அவங்க பேரண்ட்ஸ்கிட்டையும் கடுமையாக பேசுவேன். யாராவது அவனுக்கு இப்போ ரெக்கமெண்டேஷன் வந்தாலும் அவங்ககிட்டையும் நான் முடியாதுன்னு சொல்லிடுவேன். அப்படி நான் வந்து இன்னொருத்தன் பிள்ளைக்கு வந்து இப்படி நடந்து கொண்ட நான் என் பிள்ளைக்கு வந்து உங்கள்கிட்ட கெஞ்சணுன்னா நான் வந்து யோக்கியனாக இருக்க முடியுமாம்மா? நான் நேர்மையானவனாக இருக்க முடியுமாம்மா? நான் நடுவு நிலைமையாக இருக்க முடியுமாம்மா? மேடம் அவ்வளோதான் மேடம் அப்படின்னு சொன்னேன். சொன்ன உடனே சார் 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 நீங்கள் முதல்ல வீட்டுக்கு கிளம்புங்க சார், நீங்கள் உங்கள் ஆஃபீஸுக்கு போங்க சார் அப்படின்னு அவங்க சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. என் கூடயே அந்த ஆசிரியர்கள் வந்தாங்க, அந்த மாணவர்கள் எனக்கு நான் காரில் ஏறுறவர்களும் வந்தாங்க. சார் நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க சார், நாங்கள் இனிமேல் சரணாவை நாங்கள் பார்த்துக்குறோம் சார், சார் நல்லபடியாக எக்ஸாம் எழுதுறதுக்கு நாங்கள் இனிமேல் ரெகுலராக வருவார் சார், நாங்கள் பார்த்துக்குறோம் சார் அப்படின்னு அவங்க எனக்கு சமாதானம் சொல்லி அனுப்புனாங்க. இதுதான் இந்த நிகழ்வு. இந்த நிகழ்வு தொடர்பான குறள். நடு தகுதி என ஒன்று நன்றே பகுதியான் பார்பட்டு ஒழுகப் பெறின். இது நடுவு நிலைமை என்ற அதிகாரத்தில் வரக்கூடிய முதல் குறள். குறள் எண் வந்து நூற்றி பதினொன்று. இந்த குறளில் இருக்கக்கூடிய சொற்கள்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி இருந்தாலும் நேரடியாக பொருள் புரியாது. தகுதி என ஒன்று நன்றி, இது மூன்று வார்த்தை. இந்த மூன்று வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, தகுதி அதாவது நடுவு நிலைமையை வள்ளுவர் தகுதின்னு சொல்கிறார். அப்போது நடுவு நிலைமை என்ற தகுதி ஒன்று இருந்தால் போதும், அது உனக்கு நன்மை பயக்கும் அப்படின்றது தான் அந்த அந்த மூன்று வார்த்தைக்கான அர்த்தம். பகுதியால், அடுத்தது அடுத்த நாலாவது வார்த்தை பகுதியால். பகுதியால்ன்றது நட்பு, பகை, நொதுமல். இது வந்து தமிழில் அந்த காலத்து தமிழ். நட்பு உங்களுக்கு தெரியும், பகை நமக்கு தெரியும், நொதுமல் நொதுமல்னாக்கா வேண்டியவனும் இல்லை வேண்டாதவனும் இல்லை, அதாவது வேண்டியவர் வேண்டாதவர் அயலார் அப்படின்னு சொல்லலாம். இப்போது வேண்டியவர்களிடத்திலும் சரி, வேண்டாதவர்களிடத்திலும் சரி, அயலாரிடத்திலும் சரி, மூன்று வகை உறவுகளிலும் நாம் நடுநிலைமை தவறாமல் இருக்க வேண்டும். பார்ப்பட்டு பகுதியால், பகுதியால்ன்றது மூணு வகை. பார்ப்பட்டுன்னா முறையாக, முறையான தன்மையாக நம்மளால் நடக்க முடிந்தால் அந்த நடுவுநிலைமை என்ற ஒன்று தான் மிக சிறந்த அறமாக நமக்கு நன்மை பயக்கும் என்பதுதான் இந்த குறள். இப்போது நிகழ்வும் முடிஞ்சு போச்சு, குறளும் முடிஞ்சு போச்சு. இப்போது கன்க்ளூஷன். இப்போது இன்றைக்கு இளைஞர்கள் நிறைய பேரை நம்ம பார்க்கணும். எல்லார்கிட்டையும் டூ வீலர் இருக்குது. ஆனால் பொதுவாக யாரும் நிறையா நல்ல வேலைக்கு யாரும் போகிறதில்ல. இப்போது நான் சொல்ல வேண்டியது, இப்போது ஒரு மாணவ ஒரு மாணவனை பற்றி தான் சொன்னேன். பெரும்பாலான பெற்றோர்கள் மாணவர்கள் செய்கிற தவறுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அவனுங்க அவன் வந்து ஓரளவுக்கு கெட்டு போகிறான், சரியாக படிக்கலை, சரியாக ஒரு நல்ல வேலைக்கு போகலைன்னா அதற்கு முதன்மையான காரணமாக இருக்கிறவங்க வந்து பெற்றோர்கள் தான். இப்போது பெற்றோர்கள் அவர்களுடைய, அதாவது அவனுடைய அந்த போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, இளைஞர்கள் படித்துட்டாங்க, படித்து முடிச்சிட்டாங்க அப்படின்னா ஏதாவது வேலை தேடணும். படித்து முடிச்சு ஒரு ஆறு மாதம் தான் உங்களுக்கு டைம். அதுக்குள்ளே நீங்கள் வேலை தேடணும், வேலை தேடிட்டு போகணும். சப்போஸ் ஒரு இலக்கை நோக்கி சில பேர் படிக்கிறாங்கன்னா அவங்க படிக்கலாம். அப்போது எந்த ஒரு இளைஞனும் எந்த காரணத்தை கொண்டு படித்து முடிச்சுட்டு ஆறு மாதம் முடிச்சுட்டு வேலைக்கு போகாமல் சம்பாதிக்காமல் சாப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு உறுதிப்பாட்டை எடுத்துக்கொண்டால் வீடும் சரி, சமுதாயமும் சரி, இந்த நாடும் சரி சிறப்படையும். நடுவு நிலைமை என்பது ஒரு சிறந்த அறம். அந்த அறத்தை வீட்டிலும் நாம் கடைபிடிக்க வேண்டும், சமுதாயத்திலும் நாம் கடைபிடிக்க வேண்டும், நாட்டிலும் கடைபிடிக்க வேண்டும். வீட்டில் உள்ளவர், சமுதாயத்தில் உள்ளவர், நாட்டுக்கான அரசன் அனைவரும் நடுவுநிலைமையோடு இருந்தால் இந்த உலகம் சுபிட்சமாகும் என்பதை கூறி இந்த அளவில் இதை நிறுத்தி கொண்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். சிவாய்.